கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் மேல்பாதி திரௌபதி அம்மன் கோவில் இரண்டு சமூகங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்பட்டு மோதல் ஏற்பட்டு தமிழக அரசால் சீல் வைத்து பூட்டப்பட்டது. இந்த கோவிலில் ஆலய நுழைவு போராட்டம் நடத்தி இந்த கோவிலை எல்லா மக்களும் வழிபடுகிற கோவிலாக மாற்றுவோம் என்று நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் சீமான் அவர்கள் கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி அறிவிச்சிருந்தார். ஏப்ரல் மாதம் முதல் வாரத்தில் விழுப்புரம் மாவட்டம் மேல்பாதி திரௌபதி அம்மன் கோவில் தமிழ்நாட்டில் இந்த ஒரு ஐம்பது ஆண்டு காலத்தில் ஆலய நுழைவு போராட்டம் நடத்த போகிறது நாம் தமிழர் கட்சி தான் என்று நாம் தமிழர் கட்சி பேரறிவிப்பு செய்தது. உடனடியாக இன்றைக்கு தமிழ்நாடு அறநிலைத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா சேகர் பாபு அவர்கள் ஒரு வாரத்துக்குள்ள நாங்க இந்த திரௌபதி அம்மன் கோவிலை திறக்க இருக்கிறோம், பழம் கனிந்து கீழே விழும் பொழுது மரத்துக்கு கீழே நின்று கொண்டு நான் தான் அந்த பழம் கனிந்து கீழே விழுது காரணம் என்று சொல்வது போல, பூக்கள் குளுத்து பூசி பூக்கள் பூத்து குலுங்கும் பொழுது அங்கே மரத்துக்கு நின்று கொண்டு அந்த பூக்கள் பூத்ததற்கு குலுங்குவதற்கு நான் தான் காரணம் என்று சொல்வது போல, நல்ல வெண்ணெய் திரண்டு வருகிற பொழுது சீமான் அவர்கள் அதுக்கு நான் தான் காரணம்னு சொல்லி கிளைம் பண்ணிக்கிறாரு. இந்த திமுக அரசு என்பது, திராவிட மாடல் அரசு என்பது எல்லா சமூக, எல்லா மத, எல்லா சாதிய மக்களும் சுதந்திரமாக தங்கள் வழிபாட்டை நடத்தக்கூடிய ஒரு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட எங்கள் ஆட்சியில் அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காகவே சில பேர் இது மாதிரி பண்றாங்க. நாங்க ஒரு வாரத்தில் திரௌபதி அம்மன் கோயிலை திறக்க போறோம், சீமான் எப்படி ஆலய நுழைவு போட்டு நடத்துவாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழ்நாடுடைய அமைச்சர், அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் ஏப்ரல் மாதம் முதல் வாரத்தில் நாங்கள் திரௌபதி அம்மன் கோயிலை திறக்க போறோம்னு சொன்ன பிறகு ஆலய நுழைவு போராட்டத்தை அண்ணன் சீமான் அறிவிச்சாரா? அண்ணன் சீமான் அறிவிச்ச பிறகு ஆலயத்தை திறப்போம்னு சேகர் பாபு அறிவிச்சிருக்காரா? யார் சொன்னதுக்கு அப்புறம் யார் செஞ்சிருக்கா? நீங்க ஆலயத்தை திறக்க போறோம் அப்படின்னு சொன்ன பிறகு அண்ணன் சீமான் அவர்கள் ஆலய நுழைவு போராட்டம் நடத்த போறேன்னு சொன்னா அவங்க தான் திறக்க போறாங்கல்ல, அப்புறம் நீங்க நடத்துறீங்க போய் நுழைவு பண்றீங்க அப்படின்னு கேட்கலாம். ஆலய நுழைவுன்னு அறிவிச்ச பிறகு ஆலயத்துக்குள்ள எல்லா சமூக மக்களையும் நான் அழைச்சிட்டு போவேன், முடிஞ்சா தடுத்து பாடுறா அப்படின்னு சொன்ன பிறகு நீங்க ஆலயத்தை திறக்கிறீங்கன்னா ரெண்டு வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தேன்?
மேல்பாதி திரௌபதியம்மன் கோயிலில் மக்கள் வழிபட அரசு அனுமதிக்காவிட்டால் விரைவில் ஆலய நுழைவு போராட்டத்தை முன்னெடுப்போம் என்று பல சீமான் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
திரௌபதி அம்மன் திருக்கோயிலை வைத்து சிலர் அரசியல் செய்யலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பூஜை முறைகள் அன்றாடம் நடைபெறுவதற்குண்டான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றோம். இன்னும் ஒரு வார காலத்திற்குள்ளாக அந்த திருக்கோயில் திறக்கப்பட இருக்கின்றது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜூன் மாதம் இந்த விழுப்புரம் மாவட்டம் திரௌபதி அம்மன் தமிழ்நாடு அரசால விழுப்புரம் மாவட்ட வருவாய்த்துறை அதிகாரிகளால சீல் வைத்து பூட்டப்படுகிறது. முதல்ல இது ஒரு திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்றாங்க. சாதி ஒழிப்பு, சமூக நீதி, சமத்துவம் பேசுறாங்க. குளத்து மேல கோவப்பட்டு எவனோ ஒருத்தன் குளிக்காம போனானா அந்த கதையா? ரெண்டு சமூகங்களுக்குள்ள பிரச்சனை அப்படின்னா அந்த ரெண்டு சமூகங்களுக்குள்ள பிரச்சனையை தீர்க்க வேண்டியது அரசின் வேலையா? பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னா ரெண்டு பேரும் சாமி கும்பிடாத அப்படின்னு கோயில் எடுத்து பூட்டுறது அரசின் வேலையா? ஒரு அரசு சரி, சுடுகாட்டில் வந்து புதைக்க விடலை, சுடுகாடை இழுத்து பூட்டிடுவீங்களா? கோவிலுக்குள்ள குளத்துக்குள்ள குளிக்க விடலை, குளத்தை இழுத்து பூட்டுருவீங்களா? கிணத்து தண்ணி எடுக்கக்கூடாதுன்னு சொல்றான் ஒரு சாதிக்காரன், கிணத்து இழுத்து பூட்டுருவீங்களா? இந்த வழியில நடக்கக்கூடாதுன்னு ஒரு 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 சமூகம் சொல்லுது இன்னொரு சமூகத்தை, அந்த வழியை முள்ள போட்டு அடைச்சி வச்சிருவீங்களா? இந்த சாலையில பயணிக்க கூடாதுப்பா அப்படின்னு சொல்றான், அந்த சாலை ரெண்டா வெட்டிடுவீங்களா? இந்த கிராமத்துக்குள்ள நீ வரவே கூடாதுன்னு ஒரு சாதி சொல்லுது, அப்புறம் அந்த கிராமத்துக்குள்ள வந்து பேரிகார்டை போட்டு தடுத்துருவீங்களா? என்ன பண்ணுவீங்க? அதை களைவதற்கான, சுடுகாட்டில் புதைப்பதற்கான, குளத்தில் குளிப்பதற்கான, கிணத்துல தண்ணி எடுப்பதற்கான, சாலையில் நடப்பதற்கான, பாதையில் நடப்பதற்கான வழிவகை செய்வதற்கு தான் ஓட்டு போட்டு ஒரு அரசை மக்கள் தேர்ந்தெடுக்கான். மக்களுக்குள்ள பிரச்சனை, லாண்ட் ஆர்டர் இஷ்யூ ஏற்படக்கூடாதுன்றதுக்காக தான் விஏஓ, ஆர்ஐ, தாசில்தார், மாவட்ட துணை ஆட்சியர், மாவட்ட ஆட்சியர், இங்கே கீழே ஏடிஎஸ்ஐ, இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி, ஏசி, க கமிஷனர், எஸ்பின்னு ஒரு காவல்துறை, வருவாய்த்துறை, போதாத குறைக்கு M president, councillor, chairman, M L A, M P, அமைச்சர், முதலமைச்சர், இத்தனை பேர், இவ்வளவு சிஸ்டம் இருக்கு. இவ்வளவு பேர் இருந்தும் கூட ஒரு அமைச்சர், சாதி அழுக்கு துளியளவும் நெஞ்சில் இல்லாத ஒரு அமைச்சர், ஒரு படையாச்சியும் பறையரையும் கூட்டு வச்சு பேச முடியாதா? ரெண்டு பேருக்குமான ரெண்டு ரெண்டு கட்சிகள் இருக்கு, முதன்மையான கட்சிகள் இருக்கு. அந்த கட்சிகளை கூட்டு உட்கார வச்சு, அந்த கட்சியின் தலைவரை கூட்டு உட்கார வச்சு, சாதி அமைப்பின் தலைவரை உட்கார வச்சு, வட்டாட்சியர், கொட்டாட்சியர், கோட்டாட்சியர், விழுப்புரம் பொன்முடி வாங்க, ரவிக்குமார் எம்பி வாங்க, விசிகா கூட்டணி, திமுக கூட்டணி வாங்க, பொன்முடி வாங்க, தாசில்தார்லாம் வாங்க, போலீஸ்லாம் வாங்க, ரெண்டு சமூகத்து பெரிய மனுஷங்களை கூப்பிடுங்க, உட்கார வச்சு என்னப்பா பிரச்சனை, ரெண்டு பேரும் ஓரமான கும்பிட்டு போங்கப்பா, இல்லை என்னப்பா பிரச்சனை இருக்கு, அண்ணன் தம்பியா இருந்து போங்கப்பா, பேச முடியாதா? தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர் விழுப்புரத்துக்கு எத்தனை முறை வந்தார்? விழுப்புரத்தில் வந்து ஸ்விம்மிங் பூலை பார்க்க வந்தவர் திரௌபதி அம்மன் கோயிலை பார்வையிட்டு இருக்கலாம்ல. ஏன் துணை முதலமைச்சர் வராரு, உதயநிதி ஸ்டாலின் வராரு அப்படின்னா ரெண்டு சமூகம் நான் அடிச்சுட்டு வெட்டிட்டு செத்துற போதா அப்படின்னு அருவாளோட தெரியுதா சமூகம்? இல்லையே. தமிழ்நாடு முதலமைச்சர் இங்கிருந்து அமெரிக்கா போகிறது, இங்கிருந்து துபாய் போகிறது, இங்கிருந்து அரபு நாடு போகிறது, இங்கிருந்து டெல்லிக்கு போய் ஸ்கூல் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு அங்கிருந்து வந்து இங்கே ஸ்கூலை ஸ்கூலை கட்ட போகிறேன்னு சொல்லுது. உங்கள் ஆட்சியில் உங்களுடைய கட்டுப்பாட்டில் வரக்கூடிய, நீங்கள் தொடர்ச்சியாக வெற்றி பெறக்கூடிய விழுப்புரத்தில் அந்த சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட, அந்த பார்லிமெண்ட்டுக்கு உட்பட்ட ஒரு ஊரில் ரெண்டு வருஷமா ஒரு கோயில் பூட்டி கிடக்குது, இப்போ வரைக்கும் திறப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படலை. நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் உள்ள போறேன்னு சொன்னோடனே ஆஹா சீமான் வந்து மொத்த இதையும் கலைச்சி ரெண்டு சமூகத்தையும் ஒன்றா நிப்பாட்டிடுவாரு. சீமான் போனால் அங்கே தேவர் தேவேந்திர வருவார் தெற்க, இங்கே வடக்க வன்னியர் படையாச்சி வருவார், நாடார் வருவார், கோய குயவர் வருவார், எல்லா சமூகமும் வந்து நிற்கும். அவன் தமிழனா திரட்டுவான், தமிழனா திரட்டுனா நம்ம ஆட்சிக்கு அவப்பேர் ஏற்பட்டுரும் அப்படின்னு உடனே இப்போ ஆலயத்தை திறக்க போகிறோம் அப்படிங்கிற நாடகத்தை போட்டிருக்கீங்க. நாம் தமிழர் கட்சி சொன்னதை வச்சு நீங்கள் செய்யலை, நீங்களாவே செய்றீங்க, நாம் தமிழர் கட்சி கிளைம் பண்ணிக்கிறது சரிதானே? அப்படின்னா தமிழ்நாடு முழுக்க கூடிய ஆலயங்களை கோவில்களில் அன்னை தமிழில் அர்ச்சனை செய்யப்படும் என்று பலகை இருக்குல்ல, தமிழ் அர்ச்சனை செய்யப்படுதா? நாம் தமிழர் கட்சி போராடிச்சு. ஒரே நாளில் தமிழ்நாடு முழுமைக்கூடிய எல்லா கோவிலையும், முருகன் கோவிலில், சிவன் கோயிலில், அங்கே திருப்போரூர் அண்ணன் சீமான் போனாங்க, திருச்சியில் நான் வந்து பஞ்சவர்ண சாமி கோயிலுக்கு போனேன். அப்படி ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பொறுப்பாளர்கள் வந்து அந்தந்த கோவிலுக்கு போயிட்டு தமிழில் வழிபாடு நடத்தணும்னு சொல்லி ஒரு அது ஒரு ஒரு பிரச்சாரமாகவே பண்ணோம். அன்னைக்கு நீங்கள் தமிழ்நாடு முழுக்க ஒரு டக்குன்னு ஒரு அரசாணையை போட்டு இனிமேல் தமிழ்நாட்டு கோயிலில் தமிழில் மட்டும்தான் அர்ச்சனை செய்யப்படும், தேவைப்பட்டால் சமஸ்கிருதத்தில் வேணா நீங்கள் யாராவது விரும்பினால் செய்யப்படும், தமிழில் தான் அர்ச்சனை என்று செஞ்சிருக்கலாம்ல, ஏன் செய்யலை? அது கூட வேண்டாம். மருதமலை முருகன் கோவிலில் தமிழில் வழிபாடு நடத்த வேண்டும், தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சி நீதிமன்றத்தில் வழக்கு போடுது. நீதிமன்றத்தில் போய் தமிழ்நாடு அறநிலைத்துறை என்ன சொல்லுது? எங்களுடைய விருப்பம் அதுதான், நாங்கள் வந்து நீதிமன்றத்துடைய ஏற்கனவே மதுரை உயர்நீதிமன்றத்தில் உத்தரவின் அடிப்படையில் நாங்கள் அரசாணையை வெளியிட்டிருக்கிறோம், அந்த அடிப்படையில் நாங்கள் இந்த தமிழில் தமிழிலும் வழிபாடு நடத்த நாங்கள் தயாராக இருக்கோம்னு சொல்கிறீங்க. இதை நாம் தமிழர் கட்சி மருதமலையில் போய் துண்டறிக்கை கொடுத்தாங்கல்ல, தமிழில் வழிபாடு நடத்துவது தான், தமிழில் அர்ச்சனை நடத்துவது தான், தமிழில் குடமுழுக்கு நடத்துவதுதான் திமுகவுடைய அறநிலைத்துறைய விருப்பம் என்றால், தமிழுக்கு நீங்கள் முன்னுரிமை கொடுப்பது உண்மை என்றால், அப்புறம் என்ன இதுக்காக, என்ன திராவிடத்திற்காக மருதமலையில் வடவள்ளியில் தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்று துண்டறிக்கை கொடுத்த நாம் தமிழர் கட்சி சார்ந்த பொறுப்பாளர் கைது பண்ணி காவல்துறை அடக்குமுறையை ஏவியது? ஒரு பக்கம் துண்டறிக்கை கொடுத்தா கைது பண்றீங்க, நீதிமன்றத்தில் போயிட்டு நாங்கள் தமிழில் அர்ச்சனை நடத்தாங்க விரும்புகிறோம், எங்களுக்கு கூட அதில் எருப்பு இல்லைங்க அப்படின்னு சொல்றீங்க. அமைச்சர் சேகர் பாபு நேர்மையினுடைய நேர் வடிவம், உண்மையினுடைய மறு வடிவம், எளிமை. அவரை போல ஒரு அமைச்சர், இது இது கரைபடாத கரங்களுக்கு சொந்தக்காரன் சொல்லுவாங்கல்ல, கையில் கரையை தவிர வேறு எதுவும் கிடையாது. பார்க்கறது அறநிலைத்துறை சுத்தபத்தமாக இருக்கணும், தூய்மையாக இருக்கணும். தப்பு செஞ்சால் கடவுள் கண்ணை குத்திரும்னு சொல்கிறான். கோவில் உண்டியில திருடுனா தப்பு. சாமி அதாவது இந்த நாட்டில் வந்து ஒரு அநீதியாக நடந்துக்கிட்டா, அக்கிரமம் நடந்துக்கிட்டா, அடுத்தவன் சொத்தை ஆட்டையை போட்டா, அடுத்தவன் நிலத்தை ஆட்டையை போட்டா, அடுத்தவன் பணத்தை ஆட்டையை போட்டா, ஊரானுக்கு தவறு செய்தால் முன் முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும், வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை வைத்தவன் திணை அறுப்பான், காலையில் தவறு செய்தால் மாலையிலே பலி கிடைக்கும், அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும், எவ்வளவோ இருக்கு. ஆனால் அறநிலைத்துறையில் எத்தனை ஆயிரம் கோடி ஊழல் நடக்கிறது என்கிற குற்றச்சாட்டுகள் இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருது. சாமி பேரை வச்சு, கடவுள் பேரை வச்சு, இறைவன் பேரை வச்சு, தெய்வத்தின் பேரை வச்சு கொள்ளையடிக்கிறீங்களே அறநிலைத்துறையில கொள்ளை நடக்கல. சேகர்பாபு மனசாட்சி தொட்டு தினமும் பொ திருநீர் பொட்டு வச்சுக்கிறீங்களே, உங்க மனசாட்சிக்கு சுத்தமா உங்களுக்கு இறை நம்பிக்கைன்னு சொல்றீங்களா? உங்க இறை எந்த இறை உங்களுக்கு நம்பிக்கையோ, உங்களுக்கு வந்து என்ன இறை நம்பிக்கை இருக்குதோ, ஜக்கம்மாவோ எதுவோ ஒன்று, உங்க இறையின் மீது நம்பிக்கை, உங்களுக்கு குலசாமி மீது சத்தியம் மட்டும் சொல்லுங்க. ஒத்த ரூபா காசு நான் அந்த அறநிலைத்துறையிலேருந்து அடிக்கலைங்க, நான் இங்கே கர கர கரைபடாத கரங்களுக்கு சொந்தக்காரன், கறந்த பால் போன்றவன், தூய்மையான நெய் போன்றவன் அப்படி சொல்ல முடியுமா உங்களால? அறநிலைத்துறையில கொள்ளை நடக்கலை, ஊழல் நடக்கலை, எல்லாம் ஆர்டிஐல போட்டிருக்கோம், தகவல் அறிவு சட்டத்தை கேட்டிருக்கிறோம். எந்தெந்த கோயிலில் எவ்வளோ வருமானம், எந்தெந்த கோயிலில் எவ்வளோ கான்ட்ராக்ட் நடக்க நடத்தப்பட்டிருக்கிறது, மொத்த டேட்டாவும் கேட்டிருக்கிறோம். திருச்செந்தூரில் ஆரம்பித்து திருத்தணி வரைக்குமான தமிழ்நாடு முழுக்க எல்லா கோவிலும் நடக்கக்கூடிய ஊழல்களை முறைப்படுத்தி நாம் தமிழர் கட்சி நீதிமன்றத்தில் வழக்காக விரைவில் தாக்கல் செய்ய போகிறது. அமலாக்கத்துறையினுடைய பார்வைக்கும் அதை கொண்டு செல்ல இருக்கிறது, வருமான வரித்துறைக்கும் கொண்டு செல்ல இருக்கிறது, தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறைக்கும் அதை கொண்டு செல்ல இருக்கிறது. அண்ணன் சீமான் அவர்கள் இதை தீவிரமாக வழக்கறிஞர் மூலமாக அணுகி கொண்டிருக்கார். ஒரு முக்கியமான பெரிய மனுஷர், நம்ம எல்லாருமே மதிக்கக்கூடிய மனுஷர், ஒட்டுமொத்த தமிழ்நாடு மதிக்கக்கூடிய ஒரு பெரிய மனுஷன், பெரிய இறை நம்பிக்கை கொண்டவர். அவர் சீமான்ட்ட தனிப்பட்ட முறையில் சொல்லிருக்காரு, சீமான் இதை விட்டுறாத, தமிழ்நாடு அறநிலைத்துறையில நீ டாஸ்மாக் ஊழல பேசுற, ரேஷன் கடை ஊழல பேசுற, கழிவறை ஊழல பேசுறீங்க, ஆனா தமிழ்நாடு கோவில்கள்ல பல ஆயிரம் கோடி ஊழல் நடக்கிறது, அந்த ஊழலை கண்டுபிடித்து சொல்லுங்க, இது ஒரு பெரிய புண்ணியமா போகும் உங்களுக்கு. அவர் அவருடைய பார்வையில் சொல்றாரு, உங்களுக்கு பெரிய புண்ணியமா போகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கு பிறகு அண்ணன் சீமான் அவர்கள் இது உடனடியாக கையில் எடுக்கணும்னு சொல்லி தீவிரமாக தகவல் உரிமை சட்டம், பல முன்னாள் அறநிலைத்துறை அதிகாரிகள், இந்நாள் அறநிலைத்துறை அதிகாரிகள், அறநிலைத்துறைக்குள்ளேயும் நேர்மையாக இருக்கக்கூடிய அதிகாரிகள், ஹெச்ஆர்என்சி ஆஃபீஸர்ஸ் எல்லாத்தையும் கலந்து பேசி டேட்டாஸை கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். விரைவில் நீதிமன்றத்தில் நாம் தமிழர் கட்சி இந்த துறையில் நடக்கக்கூடிய அத்தனை முறைகேடுகளையும் வெளியே கொண்டு வர இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி தலைமை சீமானவர்கள் வந்து ஆலய நுழைவு நடத்துறேன்னு சொல்லுது, பழம் கணிஞ்சிக்கிட்டு இருக்கு, அது கீழே விழுந்ததுனால பழம் என்னால் தான் விழுஞ்சின்னு சீமான் கிளைம் பண்ணுறாருன்னு சொல்றீங்க. அப்போ சீமான் என்ன மீனவர்களுக்காக போராடுறாரு, மீனவருடைய வலையை அறுத்துட்டு போறாங்க, மீனவர்களை கொல்றாங்க, படகை உடைக்கிறாங்கன்னு போராடுறாரு. அதை தடுப்பதற்கு நீங்கள் ஏதாவது பண்ணலாம்ல. அங்கே ஒன்றும் அவர் நீங்கள் பழம் கணிஞ்சி கீழே விழுற மாதிரி ஒன்றும் இல்லையே, அங்கே போய் நீங்கள் வந்து அது அங்கே நடவடிக்கை எடுக்கலாமே. கனிமூல கொள்ளையை கண்டிச்சு திருநெல்வேலியில் தென்காசியில் செங்கோட்டையில் ஆர்ப்பாட்டம் நடத்தினார். அந்த கனிமூல கொள்ளையை தடுப்பதற்கு ஏதாவது வழிவகை செய்யுங்க தமிழ்நாடு அரசு. ஆத்துமணல் கொள்ளையை கண்டிச்சு போராடுறாரு, அது தடுக்கிறதுக்கு ஏதாவது வழிவகை செய்யுங்க. தொள்ளாயிரத்தி ஐம்பது நாட்களாக பரந்தூரில் கிட்டத்தட்ட எத்தனை வருஷம், மூணு வருஷம் இந்த ஆட்சி தொடங்கினிலிருந்து, பேதியில் போக இந்த ஆட்சியில் தொடங்கிலிருந்து நயவஞ்சக துரோக தமிழர் இன விரோத, தமிழர் மொழி விரோத, தமிழ் மக்கள் விரோத, தமிழ் மண் விரோத இந்த யம பாதக ஆட்சி தொடர்ந்த காலம் தொட்டு மூணு வருஷமா போராடுறாங்க. மூணு வருஷம் வேலைக்கு போகாம, பிள்ளை குட்டியை ஒழுங்காக படிக்க வைக்காம எந்த நேரமும் ஊர் காலியாயிருமோ, ஒரு வீடு காலியாயிரும்னு நினைச்சாலே பத பதைக்குது. வாடகை வீட்டில் குடியிருந்து அந்த வீட்டை காலி பண்ணாச்சா கூட ரெண்டு மாதம் டைம் கொடுத்து எப்படி வீடை பிடிச்சிட்டு போக போகிறோம், வேகாத வெயிலில் எங்கே கொண்டு பிள்ளைகளை கொண்டு போய் வைக்க போகிறோம், அங்கே பக்கத்தில் இந்த ஸ்கூல் இருக்குமா, இந்த ஸ்கூல் பஸ் வருமா, எங்கே கொண்டு போய் சேர்க்கறது, பக்கத்தில் மருத்துவமனை இருக்குமா, பக்கத்தில் உணவகம் கிடைக்குமா, பக்கத்தில் மளிகை கடை கிடைக்குமா, ஓராயிரம் மண்டையை பிச்சுட்டு போயிடும். இங்கேருந்து இன்டர்நெட்டை மாற்றணும், இங்கேருந்து டாடா ஸ்கையை மாற்றணும், இங்கேருந்து அதை மாற்றணும், இதை மாற்றணும், அப்படி மண்டைகளை பிக்குது. ஆனால் ஒரு ஊரையே காலி பண்ண சொல்கிறான். எத்தனை வருஷம், பல ஆயிரம் தலைமுறையாக பாட்டனும் பூட்டனும் வாழ்ந்த ஊர் பரந்தூர் ஏகனாபுரம். தொள்ளாயிரம் குடும்பம் வாழுது, ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் நிலப்பரப்பு இருக்கு. மொத்தமாக ஐயாயிரத்தி எழுநூறு ஏக்கர், கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு நீர்நிலைகள், பதிமூணு ஏரி. அதில் ஏழு ஏரியில் ஏழு ரன்வேயை கொண்டு வரான். இருக்கிற ஏர்போர்ட்டில் ஃப்ளைட்டு கிடையாது, இருந்த ஃப்ளைட்லேயும் ஆட்கள் போகிறதில்ல. பெரும்பெரும் பணக்காரர்களும் முதலாளிகளும் சேர்வதற்கு ஒரு ஊரை காலி பண்ணுறான். அண்ணன் சீமான் போராடுறாரு. நீங்கள் இவர் வந்து மேல்பாதிக்கு சீமான் வந்து வந்து அவராக கிளைம் பண்ணிக்கிறான்னு சொல்றீங்களே, பரந்தூருக்கு அவர் கிளைம் பண்ணலங்க. பரந்தூர் தடுத்து நிறுத்துங்க, ஏகனாபுரம் தடுத்து நிறுத்துங்க, எல்லா மக்களும் சுதந்திர காற்றை சுவாசிக்கத்தான் நாங்கள் அதிகாரம் செய்கிறோம், ஆட்சி நடத்துறோம் சொல்றீங்களே. இந்த ஏகனாபுரத்துக்குள்ளேயும் அறநிலையத்துறையின் கட்டுப்பாடு வரக்கூடிய கோவில் வருது, பள்ளிவாசல் இருக்கு, சர்ச் இருக்கு, ஆயிரம் ஆண்டுகள் பல்லவர் காலத்துக்கு கோவில்கள் இருக்கிறது. அதை தடுத்து நிறுத்தியிருந்தா இந்த ஆட்சி சுதந்திர காற்றை எல்லோரும் சுவாசிக்க வைக்கிற ஆட்சி அப்படின்னு நம்ம பாராட்டியிருக்கலாம், கொண்டாடி இருக்கலாம். ஏங்க, அண்ணா யூனிவர்சிட்டியில் திமுகவை சார்ந்த ஒரு பொறுக்கி புறம்போக்கு நாய் கட்சியில் இருந்த சேகர்பாபுலேருந்து இந்த மாவ சூப்பர்லேருந்து எல்லா பயக்குடியும் நெருக்கமாக, எல்லா அமைச்சருடையும் நெருக்கமாக இருந்த ஒருத்தன் பிரியாணியை கொடுத்து செக்யூரிட்டியை கட் பண்ணி ஒரு பொந்து வழியாக உள்ளே போய் பாலியல் ரீதியாக ஒரு பிள்ளையை துன்புறுத்திட்டான். மொத்த கட்சியும் போராடிச்சுங்க. யாரும் போராட தேவையில்லை, இந்த ஆட்சி நல்லதே பண்ணிக்கிட்டு சொல்லுவீங்களே, ஏன் போராடுறதுக்கு முன்னாடியே அவன் சம்பந்தப்பட்ட எல்லாரையும் கைது பண்ணியிருந்தா நீங்கள் வந்து அவனுக்கு அவனுக்கு முட்டு கொடுக்காம அந்த பொண்ணுக்கு பொண்ணை வந்து அந்த அவனுக்கு முட்டு கொடுத்து அந்த பொண்ணை விட்டு கொடுத்து அந்த பெண்ணுக்கு எதிரான ஆபாச தாக்குதலை சமூக வலைதளங்கள் நிகழ்த்தின பிறகுதான் மொத்த கட்சியும் இறங்குது. க இறங்குனா அன் சௌமியா அன்புமணியை கைது பண்ணுறீங்க, ஜெயக்குமாரை கைது பண்ணுறீங்க, சீமானை அப்படி அரெஸ்ட் பண்ணி வைக்கிறீங்க, தாவைக்காவோட புஸ்ஸி ஆனந்தை பிடிச்சி உள்ள வைக்கிறீங்க. தொடர்ச்சியாக யாரு போறான்னு தெரியல. எல்லாருக்குமான ஆட்சி, எல்லோரும் சுதந்திர காற்றை சுவாசிக்கிற ஆட்சி என்றால் இந்த ஆட்சியில பாலியல் ரீதியாக துன்புறுத்திற்கு ஆளாக்கப்பட்ட ஒரு பெண்ணுக்கு ஆதரவாக கூட யாரும் போராட முடியாத ஒரு நிலைமை இருக்குன்னா என்ன பொற்கால ஆட்சி, என்ன சுதந்திரமான ஆட்சி? யோ, போர்மேன் போராடிக்கிட்டு இருக்கேன். மின்சார இல்லை, மின்சாரத்தின் மின்சார எந்நேரம் சாவு வரும், எப்போ வேணாலும் சாவு வரலாம். எத்தனை பேர் இறந்து போயிருக்கான், கறிக்கட்டையா இருக்கான். அந்த போர்மேன் சம்பளம் கேட்டு போராடுறான், கூலி உயர்வு கேட்டு போராடுறான், வேலையை உறுதிப்படுத்த சொல்லி போராடுறான். ரெண்டாயிரத்தி பதிமூணுல டெட் எழுதிய ஆசிரியர் பெருமக்கள், ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதிய ஆசிரியர் பெருமக்கள் பதிமூணு பதினாலு வருஷமா வேலை கிடைக்கும் வேலை கிடைக்கும் சொல்லி நாற்பது வயசு ஆயிடுச்சு. எந்த வேலைக்கும் போக முடியாம ஜெராக்ஸ் கடையில் கிளர்க்கா, ஹோட்டலில் சர்வேயரா அப்படி வேலை பார்த்துருக்கான். ஒரு ஆசிரியர் படித்தவன், எப்படியாவது நாலு பிள்ளைகளுக்கு பாடம் கற்றுக்கணும்னு சொல்லி படித்தவன் இன்னைக்கு வந்து சமையல் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். அவன் போராடி கொண்டிருக்கிறான். மீனவர்கள் ஒரு பக்கம் போராடிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் ஆசிரியர் செவிலி தாய்மார்கள் போராடி இருக்காங்க, ஒரு பக்கம் மருத்துவர்கள் போராடுறாங்க, தமிழ்நாடு முழுமைக்கு இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் ஜாக்டோ ஜியோ போராடுறாங்க. இவர் சுதந்திர காத்தை சுவாசிக்கிறாங்களா? யார் சுவாசிக்கிறா? ரெட் ஜெயண்ட் மூவிஸ் சுதந்திர காத்தை சுவாசிக்குது, உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய குடும்பம் சுதந்திர காத்தை சுவாசிக்குது, உங்க ஐயா ஸ்டாலினுடைய குடும்பம் சுதந்திர காத்தை சுதி சுவாசிக்குது. போதை பொருள் கடத்துறவன், சாராயம் விற்கிறவன், டாஸ்மாக் பார் நடத்துறவன், ஆத்துமல்ல கொள்ளையடிக்கிறவன், கனிம வளத்தை கொள்ளையடிக்கிறவன், கான்ட்ராக்ட் போடுறவன், இவன் சுதந்திர காத்தை சுவாசிக்கிறான். வேற எவன் சுவாசிக்கிறான்? உங்களுக்கு தேர்தலில் உங்களை ஜெயிக்க வைக்க பிரசாந்த் கிஷோர், ஆனா ஆட்சி நடத்துவதற்கு செந்தமிழன் சீமான். பிரசாந்த் கிஷோரை வச்சு எப்படியோ ஜெயிச்சு வந்துட்டீங்க. வந்த பிறகு என்ன பண்ணுன்னு தெரியல. இப்ப நாம் தமிழர் கட்சி செய்யறதெல்லாம் செய்றீங்க. நாம் தமிழர் கட்சி வந்து அன்பு சோலை, அறிவுச்சோலை அப்படின்னு கொண்டு வருவோம்னு சொல்லிச்சு. முதியோர்களுக்கு அன்பு சோலை அப்படின்னு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பட்ஜெட்ல நாங்கள் வந்து முதியோர்களுக்கு பாதுகாப்பிற்கு அன்பு சோலைன்னு உருவாக்குவோம். நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பதினாறுல சொல்லிச்சு. இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இப்போ செயல்படுத்த போறாங்களாம். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அனைத்து காவல்துறையினுடைய சட்டையிலையும் கேமரா வைப்போம், ஒரு சிசிடிவி போல ஒரு கேமரா பதிவு கதிவு கருவி வைப்போம்னு சொல்லி உலக நாடுகள் இருக்கு, பல்வேறு நாடுகளில். அதை நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பதினாறு செயல்பாட்டு வரைவில் இது சொல்லிச்சு. மக்களஸ் டாட் மக்களஸ் டாட் காம் அப்படிங்கிற இணைய பக்கத்தில் இன்றைக்கும் அந்த நாம் தமிழர் கட்சியின் செயல்பாட்டு வரைவு அப்படி இருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபதுக்கு புதிய செயல்பாட்டு வரைவு வரப்போகிறது. அது அப்படியே இன்னைக்கு பல்வேறு கோயம்புத்தூர், சென்னை போன்ற இடங்கள்ல சிசிடிவி போட்ட அதை கேமரா பதிவு செய்யக்கூடிய சட்டையில் மாட்டக்கூடிய கருவிகளை தமிழ்நாடு அரசு வாங்கியிருக்காங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி எதை எதெல்லாம் செய்தோ அதை பார்த்து பார்த்து செய்கிற போல நெய்தல் படையம் கிண்டல் பண்ணான். நெய்தல் மீட்சி இயக்கம் யார்? திமுக. அதான் அண்ணன் சீமான் என்கிட்ட கேட்டார், இப்போ நெய்தல் மீட்சி இயக்கம்னு சொல்றாங்களே, யார்கிட்ட மீட்க போறாங்க? மீட்க போறாங்கன்னா யார் அவங்கள்ட்ட அடகு வச்சது? பவளப்பாறைகளையும் கடல்ல வாழக்கூடிய உயிரினங்களையும் காப்பாற்ற போறாங்களா? எண்ணூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட மீனவன் செத்துருக்கான். எண்ணூத்தம்பது சொன்னதுக்கா அண்ணன் சீமான் திட்டார், யோ எண்ணூத்தம்பதுங்கிறது ரெண்டாயிரத்தி பதினெட்டுலப்பா, இதுக்கப்புறம் பல பேர் செத்துருக்காங்க, தொள்ளாயிரம் மீனவன் மேலே செத்து போயிட்டான். அந்த மீனவனை காப்பாற்ற வக்கு இல்லாம பவளப்பாறையில் காப்பாற்ற போறான். ஏறு கடலுக்குள்ள போய் பேனாசில வச்சு பவளப்பாறையை உடைக்க பார்த்த இந்த கும்பல் பவளப்பாறையை காப்பாத்துக்கு நிற்குது. அப்போ முழுக்க முழுக்க நாம் தமிழ் கட்சியை காப்பி அடிச்சு நல்லதாவது பண்ணுதா? நாம் தமிழ் கட்சியை காப்பி அடிச்சு நாம் தமிழ் கட்சி சொல்றது போலவே மதுக்கடையை மூடுறோம், கனிம வள கொள்ளையை தடுக்கிறோம், ஆத்துமலை கொள்ளையை தடுப்போம், கரப்ஷன் இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்குவோம், பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பை உருவாக்கணும்னு சொன்னால் பாராட்டலாம். எதில் கொள்ளையடிக்கலாமோ அதான் செஞ்சுட்டு மக்களை மடமாற்ற, மக்களுக்கு வந்து என்ன சொல்றது, மக்களுடைய கவனத்தை திசை திருப்ப சின்ன சின்ன விஷயங்களா போட்டு அப்படி ஒரு ஒரு பில்டப் காட்டிக்கிறது. சில படம் டீசர் பயங்கரமாக இருக்கும், ட்ரைலர் பயங்கரமாக இருக்கும், படம் கேவலமாக இருக்கும். அதுதான் திமுக ஆட்சி.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.